meezantv யின் Tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய நாள் நான் உங்களோட பேசுகிற விஷயம் என்ன அப்படி கேட்டீங்கன்னா, குருநாகல் பிரதேசத்துல ஒரு ஏஜென்சிக்குள்ள நடந்த கத்தி குத்து சம்பந்தமாகவும், ஒமான் நாட்டுல ஒரு மிருகம் அப்பாவி பெண்ணை அடித்து வதை செய்கின்ற சம்பவம் குறித்தும் தான் இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. குருநாகல் பிரதேசத்துல ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையத்துக்குள்ள நடந்த இந்த சம்பவம் குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. இதுல உண்மைத்தன்மை என்ன என்பதை நாங்க தேடி பார்த்ததுல, அதாவது இந்த குறித்த ஏஜென்சி வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்னால ஒரு பெண்மணியை வந்து குவைத் நாட்டுக்கு பணிப்பெண்ணாக அனுப்புறாங்க. அனுப்பினதிலிருந்து ஒரு நபர் வந்து அந்த பெண்ணை மீள நாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவங்கள தொந்தரவு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு கட்டத்தை வந்தடையுது. அதுதான் குறித்த தினம் வந்து குறித்த நபர் வந்து அந்த ஏஜென்சிக்குள்ள போய் அந்த உரிமையாளருடைய கழுத்துல கத்தியை வைத்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. கத்தி இறங்கும், இல்லைன்னா ஆளை வர சொல்லுங்க அப்படின்ன மாதிரி மிரட்டிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல ஒரு மரண பிடிக்குள்ள இருக்கிற இவரால் எதுவுமே செய்ய முடியல. போலியான ஒரு வாக்குறுதியை கொடுத்து வரவழைக்கிறேன்னு சொல்லவும் முடியல. இந்த சந்தர்ப்பத்துல சக ஊழியர்கள் ஏதாவது பாதுகாப்பதற்கான ஒரு இஷ்டப்படுத்தி வச்சாலே குறவலையில அந்த கத்தி இறங்கிரும் அப்படின்னு ஒரு பயமும் அவங்களுக்கு இருந்தது. பதறி அடிச்சு கொண்டு என்ன செய்யற அப்படின்னு ஒரு விஷயத்துல யோசிச்சு கொண்டு இருக்கிற நேரத்துல சாமர்த்தியமாக ஒரு சிங்கப்பெண் இப்படி யோசிக்கிறார், என்னாலதான் இது முடியும். அதுக்கான தந்திரோபாயத்தை அவ கையாள ஆரம்பிக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை முதலாளிக்கு நீர் தேவைப்படுது, வேர்த்து போட்டாச்சு, தண்ணி குடிக்கிறதுக்கு யாருமே தடை இல்லை. பரிதாப முகத்தோடு தனக்குள்ள தைரியத்தை வர வச்சு தண்ணீரை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு கிட்ட போறா. ஒரு பெண் தானே பாவம் அப்படின்னு அவன் நினைச்சான என்னவோ, கொடுக்கறதுக்கான அனுமதி அவன் கொடுத்திருக்கிறான் போல. தண்ணியை கொடுக்கிற அந்த கெப்புக்குள்ள முழு தைரியத்தையும் வர வச்சு இந்த இடத்துல முதலாளி எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு துணிகரமான செயலை அவ எப்படி செஞ்சாண்டா, தண்ணி கொடுக்கிற மாதிரி பாசாங்கு செஞ்சு அந்த கத்தியை தட்டி விட்டு அந்த நபரை நிலத்துல தள்ளி அந்த முதலாளிய அவ காப்பாத்துறா. இந்த போராட்டத்துல சில கீறுகளும் முதலாளிக்கு விழுது. எல்லாத்துக்கும் மேல ஒரு நாலு தையல் போடுற அளவுக்கு இந்த சிங்கப்பண்ட கையில ஒரு காயமும் ஏற்படுது. இந்த சந்தர்ப்பத்துல உயிரை பணையம் வைத்து இந்த ஒரு காரியத்தை இந்த பெண்மணி செஞ்சது என்பது மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, உடனடியாக சக ஊழியர்கள் எல்லாம் வந்து அவரை போலீஸ்ல ஒப்படைச்சி முதலாளியையும் அந்த பெண் ஊழியரையும் மருத்துவமனையில் அவங்க அட்மிட் பண்றாங்க. யாருக்கும் இந்த உயிராபத்தும் கிடையாது. உண்மையிலே இங்க இந்த சிங்க பெண்ணுடைய தைரியத்தை பாராட்டியாகணும். இப்படி பல தடவை தொல்லை கொடுத்தும் ஒரு உயிர் அச்சுறுத்தல் வந்தும் இந்த ஏஜென்சி ஓனர் எதற்காக அந்த பெண்ணை மீண்டும் இந்த நாட்டுக்கு கொண்டு வரல என்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, ஆல்ரெடி இவர் ஒரு போதைக்கு அடிமையானவர். அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே, இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த உறவும் கிடையாது. இருக்கிற ஒரே ஒரு உறவு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வகையான பிழையான ரிலேஷன்ஷிப். அப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால, ஆல்ரெடி எக்ரிமெண்ட் அடிப்படையில போனதுனால, எந்த நியாயமான காரணங்கள் அவ மீண்டும் இலங்கை கொண்டு வர்றதுக்கான காரணங்கள் இல்லாததுனால ஏஜென்சி அவங்களோட தரப்புல அந்த ஒரு முயற்சியை எடுக்கலை என்று அவங்களோட தரப்புல சொல்லப்படுது. இவருடைய வேண்டுகோளை அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இவருடைய கண்டிஷன் இருக்குது. எனவே அதனால மீண்டும் அவ இலங்கை கொண்டு வர ஒரு விஷயத்தை அவங்க கைவிடுறாங்க. எனவே இந்த ஒரு பிரச்சனையாக கூட அவ வெளியூர் சென்றிருக்கலாம். அதனால் அவர்கள் மீண்டும் அவ நாட்டுக்கு கொண்டு வராமல் இருந்திருக்கலாம் என்பது எமது பார்வை. இதுதான் அங்கு நடந்த சம்பவம், நாங்க தேடி பார்த்த வகையில. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து, ஒமான் நாட்டுல வந்து அப்பாவி ஒரு தாயை ஒரு மிருகம் தாக்குற ஒரு காணொலியை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு அடியும் என் மீது விழுகுற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க. உண்மையிலே அவ்வளவு மிருகத்தனமான ஒரு மனிதன் அப்படி ஒரு பெண்ணை அடிக்கிறதுன்றது வந்து யாராலும் அங்கீகரிக்க முடியாது. மனிதாபிமான அடிப்படையிலும் பிழை, சட்டத்தின் அடிப்படையிலும் பிழை. ஒரு முகவருக்கு இடையில தொழிலாளருக்கு இடையில முரண்பாடு வரலாம், அதை பேசி தீர்க்கணும். மிருகத்துக்கு மாதிரி அடிக்கிறதுன்றது வந்து அதை அங்கீகரிக்கவும் முடியாது. சட்டம் அதை பார்த்து கொண்டு இருக்கவும் அனுமதிக்க முடியாது. எனவே இந்த ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்படுறதை பார்க்க முடியுது. இங்க இந்த பெண்ணுக்கான தீர்வு தான் என்ன? ஏன் போனா, எதுக்கு போனா, வாழ முடியல, குடும்பத்தை காக்கணும், எப்படியாவது வெளிநாட்டுக்கு போய்த்து சம்பாதிக்கலாம் என்று போன இந்த தாக்கி நடந்த கொடுமையை பாருங்களேன். அங்கேயும் வாழ வழி இல்லாம ஒரு நெருக்கடியான சூழல்ல ஒவ்வொரு அடியும் விழும் பொழுது அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் இல்லையா? குடும்பம் கண்ணுக்குள்ள வந்திருக்கும், குழந்தைகள் கண்ணுக்குள்ள வந்திருக்கும். இருந்து இப்ப நான் வெளியே போறேன்னு எத்தனையோ யோசனை வந்திருக்கும் இல்லையா? பெண்கள்ன்றது வந்து சமூகத்துல பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டியவங்க. இந்த காணொலியை பார்த்ததுல இருந்து நிறைய பேருடைய தூக்கம் இல்லாமல் போயிருக்கும் நான் நினைக்கிறேன். மனசாட்சி உள்ளவங்களுக்கு அது நடந்திருக்கும் நான் நினைக்கிறேன். சரி, எதுக்கு இவ வெளிநாடு போனா, யாருக்காக போனா? நம்ம நினைக்கிறது என்ன, இது அவட பிரச்சனை பார்த்துக்கொள்ளட்டுமே, என்ன பிரச்சனையோ அப்படின்னு ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்துடுறது. இலங்கையினுடைய தேசிய வருமானத்துல இது போன்ற தொழிலாளர்கள் அனுப்புகின்ற அந்நிய செலாவணி மிக முக்கியமான ஒரு வகிபாகத்தை வகிக்குது என்பதை நம்ம மறந்துடுறோம். பெண்கள் மாத்திரம் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பெண்கள் தொழிலுக்காக போயிருக்கிறாங்க. இவங்களை ஆசைப்பட்டு போனவங்க இல்லை, உயிரை பணயம் வைத்து உணர்வுகளை அடக்கி கஷ்டத்தோட சுமையோட மனவேதனையோட மன வலியோட நாட்டுல வாழ முடியாதே, குழந்தைகளுடைய பசி, குடும்பத்துடைய வறுமை, அது பல்வேறு பிரச்சனைகள் தோற்றுவிச்சதுனால ஒவ்வொரு பெண்ணும் தன்னை வாழ்க்கையையும் உணர்வுகளையும் இழந்து குடும்பத்தை இழந்து ஏதோ நாலு பணம் சம்பாதிச்சிடலாம் என்று நன்னம்பிக்கையில போனவங்களுக்கு வெளிநாட்டுல கிடைக்கிற சன்மானத்தை பார்த்தீங்களா? நம்ம ஏன் இதை யோசிக்கல? இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த சம்பந்தப்பட்ட பெண்ணை உடனடியாக நாட்டுக்கு கொண்டு வந்து குடும்பத்தோட இணைச்சு வாழ வைக்கிறதுக்கான வழிகளை செய்யணும். அவருக்கு நீதி கிடைக்கணும். ரெண்டாவது, இந்த மிருகம் சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்படணும். பெண்கள் வெளிநாடு போகின்ற இந்த கலாச்சாரத்தை இந்த அரசு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? அங்கு இந்த பெண்கள் படுகின்ற பாடு, தூக்கம் இல்லை, உணவு இல்லை, சம்பளம் இல்லை, அடிக்கிறது, உதைக்கிறது, ஆணி அடிக்கிறது, சித்திரவதை, பாலியல் டார்ச்சர், இப்படி எக்கச்சக்கமான இன்னல்களையும் துன்பங்களையும் ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் அவங்க இந்த பயணத்துல இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது. ஒரு தாய் குழந்தைகள் எல்லாம் பிரியறதுன்றது இருக்கு இல்லையா, ஒரு சாதாரண ஒரு விஷயமா கடந்து போக முடியாது இல்லையா? அழுகையோடும் கண்ணீரோடும் சில இரண்டு வயசு குழந்தை, மூணு வயது குழந்தை, நான்கு வயது குழந்தை, பத்து வயது குழந்தை, இவைகள் எல்லாம் பிரியுதுன்றது ஒரு சாதாரண கதையோ ஒரு சம்பவமோ கிடையாது, ஒரு சினிமா கிடையாது. அது உணர்வோடு ஒரு போராட்டம். இரண்டு வருஷங்களுக்கு பிறகுதான் நாட்டுக்கு வர முடியும். சில பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கூட கிடைப்பதில்லை. விடிய விடிய வேலை, விடிஞ்சும் வேலை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை. இப்படியான கஷ்டங்களோட பயணிக்கின்ற இந்த தாய்மார்களை பற்றி நாம சிந்திக்கிறது இல்லை. இந்த வழியெல்லாம் அவங்க தாங்கிக்கிறாங்க. காரணம் என்னடா, பிரசவம் வழியை தாங்கினவங்க இல்லையா, மரணம் வரைக்கும் போனவங்க இல்லையா, குழந்தைகளுக்காக அதை தாங்கினவங்க, அதே குழந்தைகளுக்காக குடும்பங்களுக்காக இதையும் தாங்கிக் கொள்வாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தாண்டி எந்த குடும்பம் நல்லா வாழணும், எந்த குழந்தைகள் நல்லா படிக்கணும், ஆரோக்கியமா வாழணும்னு நினைச்சிட்டு அந்த குழந்தைகள் இந்த நாட்டுல விட்டுட்டு போறாங்களோ அது கூட நடக்கலன்றதுதான் இங்க எமக்கு இருக்கிற பிரச்சனை. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புக்காக இயங்குற குழந்தைகள் ஆரோக்கியம் கெட்டு அரவணைப்பு இல்லாம இடைநடுவே கல்வியை விட்டு சிறு பிராயத்திலே திருமணத்துக்குள்ள போய் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளோட அந்த குழந்தைகள் வாழ்றதுக்கு மேல வீட்டுல கணவன் இருந்தா அவனுக்கு வேற யாரோட ஒரு தொடர்பு. சில நேரங்கள்ல அங்க போறவங்களுக்கு பாலியல் டார்ச்சர் கொடுத்து அவங்களுக்கும் வேறு விதமான பிரச்சனை உருவாக்குன்ற ஒரு கலாச்சாரத்தை பார்க்க முடியுது. சொத்தை இழந்தாச்சு, சுகத்தை இழந்தாச்சு, வாழ்க்கை இழந்தாச்சு, கண்ணுக்குள்ள வச்சு காத்த கருவறையில காத்த குழந்தைகளையும் இழந்தாச்சு. இதுல எல்லாத்துக்கும் மேல இருக்கிற கொடுமை என்ன தெரியுமா? சிறுவர் துஷ்பிரயோகம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து முடிகிறத பார்க்க முடியுது. இதுல சிறுவர் துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டாக்டர் மசாஹிர் அவங்களுடைய ஒரு ஆய்வு கட்டுரையை பார்க்க முடிஞ்சு. அதுல அவர் குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆண்டுல மட்டும் பதிவு செய்யப்பட்ட கேசஸ் துஷ்பிரயோகம் என்று சொல்லி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு கேசஸ். இந்த துஷ்பிரயோகங்களுக்குள்ள எண்பத்தி ஒன்பது கேசஸ் சொந்த தந்தையினால, பதினாலு கேசஸ் மாட்டான் தந்தையினால, ஐந்து கேசஸ் சொந்த பாட்டனால, நூத்தி நாற்பத்தி ஆறு கேசஸ் குடும்ப உறுப்பினர்களால. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தாயில் அன்பு காட்ட யார்கிட்டயாவது வாழ்ந்தா இப்படியான டார்ச்சர் இந்த குழந்தைகள் எங்க பத்தி சொல்லுவாங்க? இல்ல வேடிக்கை என்னண்டா, இந்த ஒரு விஷயம் தலதா அத்துக்கோரல சொல்லும் போது சொல்றா என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு பயணத்தை தடுக்க முடியாது, பெண்கள் போய் ஆகணும். காரணம் என்ன கேட்டதற்கு, விவசாயம் விழுந்தாச்சு, ஆடை தொழில் விழுந்தாச்சு. இதெல்லாம் விழுந்தது யாரால? உங்களை போன்ற அரசியல்வாதிகளால. உங்களையும் நாட்டையும் பாதுகாக்க அப்பாவி தாய்மார்கள் போகணும், நீங்க அவங்களோட குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வரணும். இதன் அரசியல் கலாச்சாரம். இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக முடிவுக்கு கொண்டு வரப்படணும் அப்படின்றது. இதை முடிவுக்கு கொண்டு வந்தா வருவாய்க்கு என்ன வழி? இந்த கேள்வி உங்களுக்கு பிறக்கும் இல்லையா? வருவாய்க்கான வழி மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுக்குள்ள இருக்கு, அந்த திட்டமிடல் இருக்கு. அதுல சொல்லப்படுது, வெளிநாட்டு பயணம் குறித்து ஒரு தாய் பயணமாகும் ஒரு நிர்பந்த சூழல் உருவானாலோ, அல்லது குடும்ப தலைவியாக ஒரு பெண் இருந்தாலோ, அல்லது விதவையாக இருந்தாலோ, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான சுய தொழிலை உருவாக்கி கொடுக்கின்ற திட்டம் அங்க இருக்கு. இந்த நாட்டுல அது எங்க நடந்துச்சு? ஏன்னா அவங்களுக்கு லேசாக டொலஸ் வாரத்துக்கான வழி இது ஒன்றுன்னு தெரியும். ஏஜென்சி அதுக்கான லைசன்ஸ்ல சம்பாதிக்க முடியும் என்பது தெரியும். அது வந்து கிராம உற்பத்தியை வளர்க்கறதுனால அரசியல்வாதி வாழ முடியாது, வசதி படைச்சவங்க வாழ முடியாது. அதனால யார் வாழ்க்கை கெட்டாலும் பரவாயில்ல, யார் துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த கதவை திறந்தே வச்சிருக்கிறாங்க என்பதுதான் எமது பார்வை. அதே நேரம் இந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே அரவணைப்பு நிலையம் ஒன்று இருக்கு. அதாவது ஆள்கடத்தலின் மூலம் போலியாக வெளிநாடு சென்று அங்கு பாதிக்கப்பட்டவங்களை தேடி பிடித்து இது போன்ற நிலையங்களை வச்சு பாதுகாக்கணும். அதே போல அந்த குடும்பத்தினுடைய குழந்தைகள் பாதிக்கப்படும் பொழுதோ இது போன்ற நிறுவனங்களை வச்சு அவங்களுக்கு கல்வி கொடுத்து, ஆடை கொடுத்து, உறவிடம் கொடுத்து பராமரிக்க வேண்டிய தேவையும் இந்த அரசனுடைய கடமை. அந்த அமைச்சிலே அது ஒரு பகுதி இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம நினைக்கிறது வறுமை என்பது நம்முடைய தலைவலி, இந்த நாட்டுல பிறந்தது நம்முடைய தலைவலி. இல்ல, தீர்வு இல்லாத எதுவும் கிடையாது, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. ஆனா தீர்வு நோக்கி நாங்க பயணிக்கிறது இல்லையே. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்த அரசாங்கத்தினால் தீர்வு காண முடியாவிட்டால் வேறெந்த அரசும் இது பற்றி சிந்திக்காது, தீர்வை முன்வைக்காது. காரணம் என்னன்னா, அதிகப்படியான பெண்களை கொண்ட பாராளுமன்றம். இந்த ஒரு விஷயத்துல அரசு தலையிட்டு இந்த பகுதிக்கான நடவடிக்கை எடுக்கணும். வெளிநாடு பெண்கள் செல்லுகின்ற அந்த ஒரு கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரணும் என்பது மீசான் டிவியினுடைய பணிவான ஒரு ரிக்வெஸ்ட். இந்த காணொலி எம்மோட கையில கிடைச்சி, நமது கரங்களை கிடைச்சி, நம்ம எத்தனை பேர் இதை பத்தி யோசிச்சவங்க இருக்கிறோம்? இதுக்கான நடவடிக்கை என்னன்னு யோசிச்சோமா? இல்லையே. நமது தாயா இருந்தா, நமது சகோதரியா இருந்தா, நம்மட குடும்ப உறுப்பாக இருந்தா ரத்தம் கொதிச்சிருக்குமா இல்லையா? இது சம்பந்தமா யோசிச்சிருப்போமா இல்லையா? எனவே meezantv தலைவரிடம் சொல்லுங்கள் என்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய ஒரு செயற்திட்டம் இருக்குது. அதனுடைய வாட்ஸ்அப் நம்பரை தந்திருக்கிறாங்க. அந்த நம்பருக்கு இந்த பெண்மணி சம்பந்தமான ஒரு கம்ப்ளைனை meezantv பொறுப்போடு பண்ணி இருக்கிறது, பதிவு செய்திருக்கிறது என்ற விஷயத்தை சொல்றதோட அந்த ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். உங்களோட கையில இருந்து இவரோட வீடியோ கிடைச்சிருந்தால் அந்த வீடியோவை நினைச்சு இந்த கம்ப்ளைனை ஒவ்வொருத்தரும் அந்த பணிமனைக்கு அனுப்பி வைக்கிறதுனால இந்த பெண்ணுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் meezantv இந்த ஒரு விஷயத்தை உங்களோட கதைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த தாய் மீட்கப்பட வேண்டும், அவ யார் என்ற தகவல் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இதுக்கு இந்த நடவடிக்கையை செய்தவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இது போன்ற செயற்படுகின்றவர்களுடைய லைசன்ஸ் கேன்சல் ஆக வேண்டும். அதை அரசாங்கம் முன்னின்று செய்ய வேண்டும் என்ற பல்வேறு விஷயங்கள் நடக்க வேண்டுமாக இருந்தால் நாம் அனைவரும் இது போன்ற அநியாயத்திற்கு எதிராக செயற்படுகின்றவர்களாக இருப்போமாக. எனவே அந்த தாய்க்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இதற்கு பின்னால் எந்த ஒரு பெண்ணும் வெளிநாட்டு பயணத்தில் கசப்பான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருக்க குடும்பத்தோடு வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து நிம்மதியாக வாழ்ந்து குடும்பத்தை காக்கின்ற தாய்மை கொண்டவர்களாக மாறட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். முடியுமானவர்கள் இந்த பயனுள்ள காணொளியை மற்றவர்கள் பயன்பெறும் வகையில் ஷேர் பண்ணும்படி வேண்டிக் கொள்வதோடு இதுவரைக்கும் நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு நன்றி. மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம்.